வணக்கம் வள்ளுவரே, ஒருவர் உண்மை துறவியாங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது வள்ளுவரே? அப்பனே, அது ரொம்ப கடினம் அப்பனே. நீ குன்றிமணி விதை பார்த்துருக்கியா? உருண்டையா பெரும்பகுதி சிகப்பா நுனி மட்டும் கருப்பாக இருக்கும். நான்லாம் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன், நீ கூட பார்த்துருப்ப. அது மாதிரி வெளியில செம்மையான துறவு வேடத்துடன் காட்சி அளிக்கிறவங்க கூட மனசுக்குள்ள குன்றிமணியின் மூக்கு மாதிரி கருப்படைஞ்சு இருப்பாங்க. அதனால அவங்கள நன்கு ஆராய்ஞ்சு பார்த்து தெளிந்து தான் நம்ம முடிவெடுக்கணும். இதைத்தான் புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கின் கரியார் உடைத்துன்னு கூடா ஒழுக்கம் அதிகாரத்தில் இரநூத்தி எழுபத்தி ஏழாவது குறளாக எழுதி வச்சேன். அருமை வள்ளுவரே, புறங்குன்றி கண்டனையரேனும் அகம் குன்றி மூக்கின் கரியார் உடைத்து. குன்றிமணி மாதிரி வெளியில செவந்தும் உள்ளம் கருத்தும் சில போலித்துறவிகள் இருப்பாங்கங்கிறதுனால வெளி வேஷத்தை பார்த்து ஏமாறாம அவங்கள நன்கு ஆராய்ஞ்சு தான் முடிவெடுக்கணும்னு அருமையாக புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே, நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.